மனிதன் இயற்கைக்கு பெரிய தீங்கு செஞ்சுட்டான், அதனாலதான் இயற்கை மனிதனுக்கு தண்டனை கொடுக்குது. இப்படி நினைக்கிறது கூட உங்களை நீங்களே பெருசா நினைக்கிற மாதிரியான விஷயம்தான். இயற்கை எவ்வளவு பெருசுன்னா அதுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இயற்கையோட வெப்பநிலை -273ல இருந்து பல கோடி டிகிரிகள் வரைக்கும் போகும். சரியா? சூரியனோட மேல் பரப்புல வெப்பநிலை எவ்வளவு இருக்கும் யோசிங்க. அதுலயும் ஒரு சின்ன ரேஞ்சு, அதுலதான் நாம மொக்கராசுங்க ஆட்டம் போட்டுட்டு இருக்கோம். எல்லாமா சேர்ந்து நாம உயிர் வாழறது ஒரு 100 டிகிரி ரேஞ்சில் கூட கிடையாது. அதுவும் நம்ம கிட்ட ஹீட்டர் இருக்கணும், துணிகள் இருக்கணும், மற்றும் பலவிதமான கருவிகளும் அமைப்புகளும் இருக்கணும். அப்பதான். இந்த துணிமணி எல்லாம் இல்லைன்னா அதிகபட்சம் நாம 5 டிகிரில இருந்து 35 டிகிரி வரைக்கும் தான் உயிரோடவே இருப்போம். ரேஞ்ச் இன்னும் சின்னதா போயிடும். இயற்கை என்ன செய்யணும் சொல்லுங்க? இயற்கை தன்னோட ஒட்டுமொத்த ரேஞ்சில் நமக்காக அதை இப்படி கொஞ்சம் முன்ன பின்ன மாத்தினா போதும், நாம பிழைக்கவே முடியாது. அப்ப மனிதன் செய்யற தவறு என்ன? அவன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். அதுதான் புரிஞ்சுக்குங்க, உங்க வேலை இயற்கையை அனுபவிக்கிறது கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களை தான் அனுபவிக்க முடியும். நீங்க சாப்பிடுறப்ப நீங்க சாப்பிடுற சாப்பாடு உங்க வாயை விட சின்னதா இருக்கிறதால தான் சாப்பிட முடியுது இல்லையா? இயற்கை ரொம்ப பெருசு, அதை அனுபவிக்க முடியாது. முட்டாள்தனம்.